Oh my God, bye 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 bye. என்ன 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 சசிங்கா பொம்மை கட்டி ஆட்டம் என்ன என்ன என்ன?
கூட எனக்கு தாவ எனக்கு எனக்கு தாவ தாவ கூட அக்காக்கு அக்கா கூட அக்காக்கு அக்கா கொடுத்து அக்கா கொடுத்துரு அக்கா அக்கா கொடுத்துரு அக்கா இங்கே வா. ஐயோ சரி கொடுத்துரு அக்கா கொடுத்துரு கொஞ்சம் தரமாட்டியா? கொடுத்துரு அக்கா கொடுத்துரு கொடுத்துருங்க.
அம்மாக்கு அம்மாக்கு ஆ ஆ ஆ
பார்த்துக்க.
ம், ஆ, ஆ, ம்.
சச்சிகா, இது இது விரல்ல ஒட்டி இருக்குதா? ஆ. நோண்டி நோண்டி ஊட்டி விடுறதா? ஆ. ம், சூப்பரா இருக்குமா?
சார், அக்கா கொஞ்சம் கொடுத்துரு.
அக்கா கூட்டு, அக்கா. ஆ ஆ, சரி. ஆ. ஓடு சாமி, அக்கா கூட்டு.
எனக்கும் தெரியா?
என்ன போட்டு வேலை நான் ஒட்டுக்கிறேன். நான் ஒட்டி விட்டேன் உனக்கு. ஏய், கடிக்காதே.
அக்கா விட்டுடு சஷ்டிமா.
ஆ.
எனக்கு அப்புறம்
ஏ, தண்ணி இருக்குதா?
ம் ம் ஆ, எனக்கு தா.
ஒட்டி வைக்கவே இல்லை.
ஆ, அம்மா, இங்க பாரு, சஸ்திக்க தர மாட்டேங்கிறீங்க.
என்னடா?
எங்கே போறீங்க எடுத்துக்கிட்டியா?
ஐயோ, போச்சு கட்டிலு.
ஆ சஷ்டி, எங்கே போறீங்க?
ஐயா, எனக்கு மாம்பழம் கிடைச்சு.
ஐயோ, போச்சு, சண்டை போட கொடுத்துரு பாப்பாட்ட, அழுவு போகுது. விடு, ஷாலை விடு. நீ போய் வேற எடுத்து சாப்பிடு போ. விழுந்துற போதவ. ஆ.
பார்த்துக்க மக்களே, அக்காவுக்கு தர மாட்டேங்கிறாங்க, அவங்க அம்மாவுக்கு தராங்க பாருங்க.
கண்டு கண்டு.
அடுத்தா.
சசிகா, அதான் கொட்டை தனியா எடுத்துருச்சுப்பா.
ம்.